அதானே பொலி எடுத்து மாடு.
பொலியாத மாடு வருதுன்னா இங்க ஏன் வருது, ஏன் வருதுன்னு கேக்குறேன்.
ஐயா ஏம்மா அதானே பார்த்து பேசு.
யார் அறிவு இருக்கா? சூடு இருக்கா? ஒரு பொம்பளை பிள்ளை இடிச்சிருக்கான மானங்கட்ட விடுறா. அறிவு சூடு சொன்ன வெக்கமான ஏதாவது இருக்கா? ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல வரைக்கும் என்ன இடிச்சு இருக்கா? யார் அடி?
இருமா, பொம்பளை பிள்ளை அடிக்காம யார் அடிப்பாங்கன்னு கேக்குறேன்.
என்ன எதுக்கு வந்து இடிச்சு கேக்குறேன்?
புல்டோசரை போட்டு இடிக்க முடியும்.
யார் அடிப்பாங்கன்னு நான் கேக்குறேன்.
என்ன எதுக்கு வந்து இடிச்சேன்னு கேக்குறேன்?
அப்புறம் நீ என்னத்துக்கு ஓரம் மாற வேண்டியது? ஆடுற பிள்ளை என்ன பெரிய பொழப்பு?
என் பொழப்பு எது? நான் வந்து ஆடுறேன். ஏய், புட்டு வச்சு போயிடுவேன் வச்சுக்கோ.
பொம்பளை பிள்ளைன்னா பொம்பளை பிள்ளை மாதிரி பேசு.
ஆம்பளை ஆம்பளை மாதிரி பேசு.
நான் சரியாத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நானும் சரியா இருந்தா வந்திருக்கேன்.
போடுற போடுற பொட்டி கலண்டு போகும்.
போறதுல புட்டு வீடு பெறுவிய.
நாலு பக்கம் நாலு மரத்தை நடு நம்ம சரி புள்ளின்னு சொல்லி
நாலு பக்கம் அரைப்படுத்தி நைட்டு 1 மணிக்கு சன் டிவி கேட்டு விடுறோம் பார்த்துக்க.
ரெண்டையும் பிடிச்சி திரும்பி புள்ளின்னு சொல்லி.
பாக்காளி மூணு முடிச்சு அமுக்கி விட்டு போயிருவேன்.
நீ எதை சொன்ன?
நீங்க எதை சொன்னீங்க?
நான் கயிறு என்னன்னு சொன்ன.
நீங்க நினைக்கிறாங்க தப்பு.
என்ன தவறு?
பேசக்கூடிய வாய் ஒண்ணு ரெண்டு கண்ணை பிடிச்சு புரிய முடியும்னு சொன்னேன்.
நான் பொம்பளை பிள்ளை எப்படி பேசுமா அது மாதிரி பேச கத்துக்க.
ஆமா, ஆம்பளை எப்படி பக்கம் பேசணும் அப்படி பேசு.
அதிகமா பேசாத.
பேசதான் செய்வேன்.
அதிகம் பேசாதான் இவன் சத்தம் சவுண்டா பேச.
ஏய், நான் பேசு, முடிஞ்சா பேசு.
என்னம்மா?
பேசு, பேசுன்றேன், பேசுன்றேன், பேசியா?
ஏ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க. பேசுனா பேசுமா இருக்கணும்.
ஏய் பேசு.
பொட்டையா பிடிக்கிறா?
எங்க இருக்குது? எங்க இருக்கு?
இவன் எப்படி இருக்கா?
எங்க இருக்குது ஓட்ட?
உனக்கு தெரியுமா?
என்னது?
நல்லா பேசிக்கலாம், ஏன் இங்க பிடிக்கிறா?
என் கையை நான் எங்க வேணாலும் போடுவேன்.
நீ உள்ள என்ன மாதிரி ஏன் பிடிக்கிறா?
என்ன வசதி நீ தெரிஞ்சு இருக்க? சரிங்க மாமா.
மேல எதுக்கு போன?
பேண்டு கீண்டு கீழே விழுந்துடாம
இவ எதுக்கு போறா? எது மேல இருந்து போனா தான் 10 பேருக்கு தெரியும். காலையில சொல்லுவா நாடா அப்படி இல்ல, காலையில சொல்லுவா நாடா மேடையில என்ன போயிட்டு வந்துடுறேன் அப்படி.
வழியே இல்லாத மாதிரி. பா வாம்பா.
இன்னும் பெருசா பேசுறா.
என்னப்பா உள்ள அறிவு இருக்கா?
என்ன என்ன அப்பா வைக்கிறா?
எனக்கு அப்பா வேணும்.
என்ன அப்பா?
ஏய், அவங்களாம் யார் தெரியுமா?
யார் அவங்க?
எங்க அப்பா தான் அவரு.
எனக்கு மாமா அப்பா.
ஏய், உனக்கு மாமாவா? என்ன நீ இதுக்கா முறையெல்லாம் மாத்துறா?
ஆமா, உனக்கு அப்பா எனக்கு மாமா.
ஏய், இதுக்கா நீ முறையெல்லாம் மாத்தாத.
என்ன இன்சருமா யாரா இருந்தா உனக்கு என்னன்னு கேக்குறேன்.
யாரு நீ முதல்ல சொல்லு. எதுக்கு வந்து என் பொழப்ப கெடுத்து எடுக்கின்றேன்?
அப்புறம் பொழப்பு என்ன பெரிய பொழப்பு? இந்த பொழப்பு என்னம்மா தொழில் நீ?
ஏன் என் தொழில் அது. 11 மணி ஆயிடுச்சுன்னா.
என்னவோ தொழில் தொழில் தொழில், இதானா தொழில்?
ஆமா, இதான் என் தொழிலு.
என்ன தொழில் பெரிய தொழில்?
நீ என்ன அப்படி பேச போறேன்னு நினைக்கிறேன்?
என்ன உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன பேசுற? ஏய், உனக்கு என்ன பேசுறியோ?
இரு, என்ன உனக்கு அவசரம் ஆயிடுற தாரு சும்மா
என்ன எப்ப பார்த்தா எப்ப பிடிக்கா?
மாமா என்னன்னு கேளுங்க மாமா.
அப்புறம் எப்ப பார்த்தா அதை பிடிக்கிறேன் இதை பிடிக்கிறேன்னு.
ஏய், சுருக்கம் அது ஆம்பளைக்கு சுருக்கம் தான் முக்கியம். இப்ப மாமா உட்காந்து பெட்டி வாசிக்கிறாங்க.
எனக்கு சுருக்கமா தான் இருக்கு.
எந்தெந்த இடத்துல பக்குவமா இருக்கணும் அந்தந்த இடத்துல பக்குவமா உட்காந்து வாசி.
ஏமா
ஏமா நீ
எல்லா இடத்துலயும் நீ செய்ய முடியுமா?
ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு சுருக்கமா தான் இருக்கும்மா.
இங்கதான் ஆளை பார்த்து இடம் போடாத, அது ரொம்ப பூதி.
எனக்கு சுருக்கமா தான் இருக்கு. நீ நினைக்கிற மாதிரி
எனக்கு அது எப்பவே தெரியும். ஆளு குண்டா இருக்காரே அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆளு மட்டும்தான் குண்டு.
சரி, நீ நினைக்கலாம் ஆள் குண்டா இருக்கவனு மட்டும் எந்த வகையிலும் நீ மட்டமா நினைக்காத. குண்டா இருக்க எல்லா வேலையும் பார்த்துருவேன்.
எப்படி சொல்றீங்க?
ஒரே ஒரு வேலை மட்டும் பார்க்க முடியாது. ஏன் தெரியுமா?
என்ன வேலை அப்படி?
குண்டி கழுவையில அப்பதான் மூச்சு வாங்க.
இப்படி இது பண்றேன். மத்த எந்த வேலையும் ஆம்பளையா இருமா குண்டா இருக்கவன எப்பவும் சர்வசாதாரணமா பேச.
நீங்க நினைக்கிறதா தப்பு.
உனக்கு என்ன செய்யணும்னு கேக்குறேன்.
இருங்க, நீங்க இப்ப நீங்க குண்டா இருக்கீங்க, மாமாவும் ஒல்லியா இருக்காங்க.
சரி சரி, யார் ஜெயப்பா?
இப்ப ரெண்டு பேர்த்தையும் ஒரு ஓட்ட பந்தயத்துல விடுவான். யாரு முதலாள ஜெயிப்பாங்க தெரியுமா? மாமா தான் முடியும்.
ஏ பேசு.
ஏ இருப்பா, சாப்பிட்டோன்னு சாப்பிட்டோன்னு மாமா நல்லா சாப்பிட முடியும். ஒன்னா சாப்பிட முடியுமாயா? ஒரு தடவை நீ சாப்பிடறதுக்கு முக்கிட்டு கிடப்பேன்.
அப்படி சொல்லாத.
அப்புறம்
அவர் ஓடுறாரு கார்ல ஓட்ட பந்தயத்துல அவர் ஓடிடுவாரு. இப்ப வாக்கிங் போறாரு அவர் பெரிய ஆள் ஆயிடுவாருன்னு கேக்குறேன்.
ஏ நீ நினைக்கிற தப்பு.
சரி,
ஆளு ஒல்லியா இருக்குன்னு எப்ப எடை போடக்கூடாது. ஒல்லியா உள்ளவங்க வீரங்காரமே அதிகமா இருக்கும்.
ஐயே அது பெரிய பொம்மை.
உண்மைதான். இதெல்லாம் சொர பொத்து.
அது இஞ்சாரு என்னவோ நீ சொல்ல ஓஹோன்னு கத்துறா நினைச்சுக்கிறியோ?
என்னது? ஏன் உண்மைதான்.
அப்படி மட்டும் பேசாத.
எப்படி?
ஆம்பளை எவனா இருந்தாலும் வச்சுக்கவே, எதையும் செய்யணும்னு நினைச்சான்னு வச்சுக்க, 500 ரூபாய் செலவு வைக்கலாம், 1000 ரூபாய் செலவு பண்ணியா செஞ்சு விடுவேன்.
எத?
எதை செஞ்சாலும் சரிதான், உனக்கு என்ன செய்யணும்னு நான் கேட்கிறேன்.
ஏங்க நான் தெரியாம தான் கேக்குறேன்.
என்னவோ சரி
ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல இருந்து ஆடி எடுக்க வாசோட பேசிட்டேன்.
சரி இருமா.
எந்த இடத்துக்கு நீ வந்து என்ன எரிச்சல் வாங்கிட்டு
அப்புறம் இப்ப நான் இருக்க கண்டு போச்சு. ஒரே ஒரு லாரி கீரி மோதி இருந்தா என்னையா நடந்திருக்கேன்?
என்ன அந்த மேடையில
ஒரு பைக்கு மோதி இருந்தா என்ன நடந்திருக்கேன்? நான் மோத கண்டு சரியா போச்சு.
நல்ல விலங்கு. நீங்க வந்து ஏன் மேல அடிச்சாலும் உங்க சாமான் உருண்டை உருண்டை அப்படியே இருக்கும்னு ஒரு கற்பனையோட நான் நிக்கிறேன்.
ஏன் உருண்டை அப்படியே தான் இருக்கு.
இதே போல நீங்க பஸ் லாரில நீங்க எப்படி இருந்தீங்கன்னா உங்க சாமான் சாப்பிடலாம் தப்பு இருக்கு. அப்ப என்ன செய்வீங்க?
ஏன் நாங்க மோதுறோம்னு கேக்குறேன்.
எதுக்கு நாங்களும் இங்க ஓரோம்?
நாங்களும் ஆள் தெரியாம சாமான் தெரியாம போய் மோதுறோம். இப்ப பொம்பளை ஆள்கிட்ட நானும் எத்தனை பொம்பளை ஆள்கிட்ட மோதி இருக்கேன். மோதிரம் ரெண்டு பக்கம் கொட்டாச்சி மாதிரி எடுத்துருக்கேன்.
தம்பியா பாப்பா பாப்பா
அதெல்லாம் நமக்கு இல்லைங்க. நீங்க அந்த மாதிரி ஆளாவே பாத்திருக்கீங்க.
சரி,
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லு.
என்னங்க
அவன் வெறும் எத்தனையோ பொம்பளைகிட்ட போயிருக்கானா, வியாதி வியாதி இருக்கும்.
ஆத்தாடி அப்படியா? ஏப்பா நீ இது வரைக்கும் சரி, அப்ப எனக்கு தேவையில்ல.
நான் நிறைய ஆள்கிட்ட போயிருக்கேன்.
சில பேர் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்மா.
உண்மையாலுமே சில பேர் எவ்வளவு ரகசியமா இருந்தா வெளியில சொல்றதுக்கு பயப்படுவாங்க, மானங்கட்டு பெருமை நினைப்பாங்க. ஆனா நீங்க எல்லா விஷயத்தையும் சொல்றீங்க பாருங்க.
ஐயா நான் ஓப்பன் டைப்பு,
என்ன டைப்பு?
நிறைய பொம்பளையோட தான் போனேன்னு சொல்ல போறேன்.
நீ பேர் வாங்கிட்டா தம்பி, நீ பேர் வாங்கிட்ட.
உண்மைதானே?
Open type.
நீ ஒரு ஆள் போது பேரை கெடுக்க. ஏமா ஆம்பளை பேச பேச எழுத்து பேசுறாங்க.
யாரு நீ போதா பேசதான் செய்வேன் செய்வேன்.
இப்ப நான் எதாவது செஞ்சாலும் செய்வியா? ஏமா இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லாது.
ஏய் சரியான அப்பெல்லாம் கேளுன்றேன்.
சரி, ஏ என்ன பொம்பளை,
ஏய் கேளியா? ஏய் கேளியான்றேன். கேளு, எப்படிதான் கேப்ப?
இவனை பொம்பளை எப்படி முடியாடா?
ஏய் கேளியா? சத்தம் போடா, கேளியான்றேன்.
அவசரப்படாத.
கேளு.
என்னடா கட்டிக்கிட்டியா?
ஏய்
ஆனா எப்படி அவளை குடும்பத்தை வச்சிருக்காங்க?
எனக்கு கல்யாணமே வேணாம் அப்பா. ஐயனாரே, இந்த கடையை சொல்லுக்கு இப்படியே இருக்கணும். ம்.
இப்படி இருக்கிற பெருசு இல்லம்மா. கடைசி வரை இப்படி இருந்தா நமக்கு வாழ முடியாது.
ஏன்?
கடைசி சூழ்நிலை நமக்கு முடியலைன்னா யாரு பாப்பா? நாங்கெல்லாம் ஆம்பளை எல்லாம் கல்யாணம் காட்சி பண்ணோமா, எனக்கு தண்ணி குடிச்சிட்டு எங்களை சுத்திக்கிட்டே தெரிய தெரியாது. எதுக்கு கடைசி காலத்துல நாங்க கல்யாணம் காட்சி பண்ணணும்னு ஏன் சொல்றோம்?
ஏன்?
கடைசி நமக்குன்னு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா தான் நம்மளை முடிக்கலைன்னா நம்ம புருஷனுக்கு முடியலைன்னு பாக்குங்க.
ம். ஏங்க சரியா சொல்றீங்க.
சரி,
இன்னைக்கு தான் நல்லா இருக்க சரியான வார்த்தையை கேக்குறீங்க. கல்யாணம் பண்ணா நம்ம என்னைக்கு இருந்தாலும் நம்ம சாவ போயில கூட நம்ம கொண்டாடி இருந்தாதான் அரவணைப்பான்னு நீங்க சொல்றது வாசனை பேசிட்டேன்.
ஆமா, சரி
இப்ப நான் ஒரு கல்யாணத்தை பண்றேன். கல்யாணம் சரி இப்படியே எல்லாரும் சொல்றாங்க, நானும் ஒரு கல்யாணத்தை பண்ணேன்.
சரி,
கல்யாணம் பண்ண என் புருஷன் என்னைக்கு கல்யாணம் பண்ண அன்னையில இருந்து குடியாரனாவே இருந்தா எப்படி அந்த பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்துவான்?
அப்படி இல்லையா? அவர் குடிக்கிறாருன்னா நீ சொல்லு.
எப்படி?
ஏங்க குடிக்காதீங்க, குடும்பம்னா நம்ம தாங்க அனுசரிச்சு போகணும். புள்ள ஊட்டியா இருக்குங்க, குடிக்கப்படாதுங்க, வைக்கப்படாதுங்க அப்படின்னு ஒரு வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்தாலும் வர்ற புரிஞ்ச காலை கையை அமைக்கி நாங்க நேற்று வேற பொம்பளை பிள்ளையாட போனீங்க, எப்படிங்க தொழில் பண்ணுச்சு?
மானடேல
அட இந்த தொழில் அப்படி தொழில் இல்லம்மா.
நம்ம தொழில்.
நேற்று வேற பொம்பளை பிள்ளையாட போனீங்க, எப்படிங்க தொழில் பண்ணுச்சு அப்படின்னு கையை காலை அமைக்கி விட்டு நீ அமுக்கிற விதத்துல அந்த ஆள் தண்ணியை குடிக்கிற நிப்பாட்டி கொஞ்சம் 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 கொஞ்சம்.
வர்ற பர்ற பர்ற பர்ற.
நீ எவ்வளவு கம்பெனி கொடுக்குறியோ அவ்வளவு தக்கன கம்பெனியை குறைச்சிருவாங்க.
நான் அந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி தான் நானும் வீட்டுல செஞ்சேன். வேலைக்கு போயிட்டு வந்தா ஆஹா நம்ம புருஷன் வந்துட்டாருன்னு சொல்லி ஒரு செம்புல பாலை கொடுக்க, ஒரு சீப்பு பழத்தை கொடுக்க, கொடுத்து பாலை கொடுத்து பழத்தை கொடுத்து சாப்பிட வச்சு அவளுக்கு மேல அமைக்கிட்டு படுக்க வச்சல மறாவது நாள் வேலைக்கே போக மாட்டேன்ட்டாரு.
சரி, அப்புறம் என்ன? ஆமாப்பா, நீ கொடுத்த பொம்பளை பத்து,
ஏன் வேலைக்கு போலாம் அப்படின்றே, நீ இதையே சரி, நான் இனிமேல் வேலைக்கே போக மாட்டேன்.
அப்புறம் நீ கொடுத்த பொம்பளை பாலையும் பழத்தையும் கொடுத்தா மதியம் போவாச்சா?
இல்ல நீங்க சொன்ன வார்த்தைக்கு நான் சொல்ல வரேன்.
ஏமா ஒரு 6 லிட்டர் பால் 2 வாழைப்பழம் சாப்பிட்டா ஒரு வேளை சாப்பாடு முடியுத.
சரி நீங்க பேசுங்க பேசுங்க.
நீ அப்படி குடிக்கப்படாது. சரிம்மா, இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்.
ஏ கேளியான்ற கேளியா கேளியா கேப்ப எப்பா எப்பா கேளுங்க.
கேட்கத்தான் போறேன்னா கேள்வியா என்ன கேட்போம்ல, என்ன கேப்பா? எப்ப ஆப்பண்ண
கேப்ப நீங்க ஆக்கிய வேணாம், நீங்க கேளுங்க. கேளியா?
என்னோட நெஞ்ச சுரண்டுறா.
ஐய
இந்த பிள்ளைய நமக்கு தாண்டா பெருசா இருக்கு.
உண்மைதான் மொகம். கேளுங்க கேளியா. இது எவ்வளவு பெருசாலும் இது ஒன்றும் ஆகாது.
நீ சுரண்டுறேன்னு நினைக்காத. நான் சுரண்ட தெரியாம இல்ல, நான் ஏன் சுரண்டாம இருக்கேன்?
புதிய வெக்கத்தே.
எல்லாம் பகல்ல சுரண்டிக்கிறோம்டா. நம்ம இவ்வளவு சிரமப்பட்டு காசு அப்படியே செலவு பண்ணி நம்ம மேடையில வச்சு சுரண்டிக்கிறோம்னா இவங்க என்ன நினைப்பாங்க?
நீ பேச
சித்தக்கூருக்கு ஐயனார் ஒரு சாமி கும்பிட வந்தா திடீர்னு விரதத்தை கழிச்சுட்டா யாரையா பொறுப்பாகிறது?
பேசுங்க என்ன பேசுங்க பேசுங்க. ஆமா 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 பேசுங்க பேசியா.
நீ அது மாதிரி பண்ற
உன் பேச்ச மட்டும் கேட்கவே மாட்டேன்.
ஏன்?
முந்தாள் இப்படித்தான் சொன்ன டான்ஸ்கார பிள்ளை நெஞ்ச பிடித்தல நீ தள்ளுறாரு. வேகமா தள்ளி சங்கத்துல எனக்கு 7000 அவதாரம் ஆயிடுச்சு.
ஐயோ
ஏன்டா? ஏன்
தங்க தள்ள சொன்னதுக்கு தான் ஏண்டாண்ணா
நான் என்ன சொன்ன, நீ என்ன செஞ்ச?
நீங்க தானே தள்ள சொன்னீங்க நெஞ்ச பிடிச்ச. இல்ல இல்ல, அது வரல, காரணம் இருக்கியா? ஏதோ வாடகை கண்டு இழுக்குது. நாய் இருக்க,
மீன் சாப்பாடு கட்டிட்டு இருந்தோம்ல,
நாய் இருக்கலமா, நாய் நம்ம ஆண் வர்க்கத்தை காட்டல பெண் வர்க்கத்தை காட்டல. என்ன சொல்ல வந்தேன்னு எனக்கே தெரியாதா?
அதனாலதான்.
1000 மடங்கு மோப்ப சக்தி அதுக்கு அதிகமா இருக்கு.
சரி நீ என்னவோ பேச வந்தீங்களே, கேக்குறேன்னு சொன்னீங்களே,
அதனால இப்ப நான் என்ன சொல்லணும்? கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்.
கேளுங்க கேளுங்க.
கேட்க தயாரான?
ஏய் கேளியா.
சரிம்மா, கேட்கிறமா. கவட்டை பிளந்து
என்ன என்ன நீ பேசுற?
கருப்பனை உள்ள விட்டு.
பொம்பளை பிள்ளைகிட்ட போயிட்டு
என்னண்ணே ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு சபை நாகரிகம்னு இப்படி வந்த எவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்காங்க, எவ்வளவு பேர் உட்கார்ந்து நாடகம் பார்த்துட்டு இருக்கா.
சபை என்னம்மா அப்புறம் எவ்வளவு உட்கார்ந்தாங்க? நீ தானே கேட்க சொன்ன.
என்ன என்ன காலா புலந்து கையை விட்டுன்னு இருக்கா?
என்னடா அந்த பிள்ளைய காலை பொழந்து எருமை விட சொல்லிட்டு இருக்கா? ஏன்டா
எருமா கேட்கிற முதல்ல என்ன நடக்கு கேட்டு பேசு.
என்ன நீங்க எவ்வளவு கேட்டு
கவட்டை பிளந்து கருப்பனை உள்ள விட்டு.
இப்ப தானமா வந்தேன். எது
கவட்டை பிளந்து கருப்பனை உள்ள விட்டு
ஆமா சார், பட்டாண்டா நல்லா நீ கேட்காரு.
தள்ள தள்ள தண்ணி வராது. என்ன
இந்த கதை நல்லா இருக்குடா. செக்ஸி கதையா இருக்கு.
என்னது செக்ஸ் கதையா? ஏங்க நீங்க கேட்டீங்க, நான் கேட்கவா?
கவட்டையை பொலந்து கருப்பனை உள்ள விட்டு.
பொழந்து விட்டு.
இந்த கதையெல்லாம் நீ நல்லா மனப்பாடம் பண்ணுவ.
ஏங்க நீங்க கேட்டீங்களே, அடுத்து நான் கேட்கணும்ல.
சரி.
இல்லைன்னா வந்த டான்ஸ் அப்படிங்க ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா
ஏற ஏற சுகமா இருக்கும். ஏற ஏற சுகமா இருக்கும்.
ஆமா, சுகமா தான் இருந்துச்சு.
ஏற ஏற சுகமா இருக்கும்.
சரி.
ஏறி புட்டா எரிச்சலா இருக்கும். இறங்க இறங்க ஒரே பயமா இருக்கும்.
ஐயோ, இன்னும் எனக்கு இன்னும் பயமா இருக்கு.
ஏன்
ஏற ஏற சுகமா தானே இருந்துச்சு.
ஏற ஏற ஒரே சுகம்தான், ஏறி புட்டா எரிச்சலா இருக்கும்.
ஆ ஆ தானே உண்மைதானே அது?
இறங்க இறங்க ஒரே பயமா இருக்கும்.
என்ன கேட்டா ஒண்ணும் தெரியலைங்கிறாரு. ஆமா, நீ சொல்றது உண்மைதான்.
அவங்களுக்கு சின்ன எப்படி
வேற வேற சுகமா தான் இருக்கேன். அப்புறம் என்ன சொன்ன இறங்கணும்னா
ஏற ஏற சுகமா இருக்கு, ஏறி புட்டா எரிச்சலா இருக்கு, இறங்க இறங்க ஒரே பயமா இருக்கும்.
அப்புறம் உண்மைதானே அது?
எப்படி?
முந்தாத்த அது மாதிரி தானே நடந்துச்சு.
ஏய் இந்த எங்கேயா போய் பண்ண இந்த மாதிரி?
அவர் வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே தானே பண்ணேன்.
நல்ல வேளை இந்த கிழவி செத்து போச்சு சொன்னா.
ஆமா, ஏற தெரியாம வேற ஆள் தெரியாம போயிட்டேன்.
சரி சரி, நீங்க கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க.
நான் கேட்ட கேள்வினா, கவட்டை பிளந்து கருப்பனை உள்ள விட்டு தள்ள தள்ள தண்ணி வர என்ன தெரியுமா அப்படின்னா?
என்ன சிரிக்கிறியா?
அப்படின்னா இறகா மரம், தண்ணி இறைக்கிற மரம்.
எப்படிங்க? ம்,
கவட்டை பிளந்து கருப்பனை உள்ள விட்டு தள்ள தள்ள தண்ணி வருதா?
ஆமா ஆமா, நானும் அதாங்க சொன்னேன்.
அதுதான் நான் சொன்னேன்.
நான் எப்போ தப்பா சொல்ல மாட்டேங்க.
சரி.
அசிங்கம் ஆபாசம் பேசாதால யாருன்னா அனிதா ஒரு ஆளுதான்.
ஆமா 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 ஆமா
இந்த ஏற ஏற சுகமா இருக்கும்னு சொன்னல, கால வெயில் 7 மணிக்கு பாருங்களேன், அந்த வெயில் ஏற ஏற ஒரே சுகமா இருக்கும்.
ஆமா. ஆ
12 1 மணிக்கெல்லாம் பாருங்களேன் உச்ச குழந்தை பாருங்க வெயில்.
ஆ
சாயந்தரம் 4-5 மணி ஆயிடுச்சுன்னா வெயில் இறங்க இறங்க ஒரே பயமா இருக்கும், இருட்டா இருக்கும்.
ஆ.
அதுதாங்க காலை வெயில்.
சரிம்மா, அடுத்த கேள்வி நான் கேட்கிறேன்.
கேளுங்க, ரெடியை பண்ணுங்க.
விட விட விரியும், விட்ட உன்னா சொல்லுங்க.
யாருங்க இந்த பப்புனை கூட்டி வந்தது? அப்படியா? அவர்கிட்ட நம்மளும் சொல்லிதானே ஆனா மல்லா கூட மாட்டுறேன்னா கொப்பரை கூட குத்துறதானே,
மல்லாக்க போட்டு
மாட்டுறேன்னா கொப்பரை கூட குத்துறதானே.
ஒரு பொம்பளை கேட்கிற கேள்வியை பத்தியா எத்தனை பேருக்கு பாத்தியாடி?
ஏன் மாமா ஆம்பளைய மட்டும் இந்த கேள்வி கேட்கலாம், அண்ணன் கேட்டு சிரிச்சாரே.
ஏமா ஆம்பளை கேட்கலாமா?
இருமா, நான் கேட்டோம்னு
ஆம்பளைகளுக்கு அதுவும் இல்லை இதுவும் இல்லை. பொம்பளை ஒரு கூட்டத்துல என்ன பேசணும்னு ஒரு மல்லாக்க போட்டு மாட்டுறது, குப்பரை போட்டு குத்துறது.
மாமா கேள்வி, மாமா கேள்விதான் உங்களுக்கு அசிங்கமா இருக்கும்.
அதான் ஓ பக்கத்து. ஐயோ
மாமா பெட்டிக்காரங்கள கேள்விதான் அசிங்கமா இருக்கும், பதில் சரியான தப்பான பதில் இருக்காது.
ஏமா போமாங்கிட்டு.
ஆமா, நான் விட விட விரியும், விட்டவனா சுருங்கும் நான் சொன்னேன்.
ஏன் சொல்லியா? ஏப்பா இது நல்ல கேள்வியா?
ஏண்டா ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பச்சை பிள்ளைகிட்ட போய் ஒண்ணும் தெரியாத பிள்ளைகிட்ட போய்
சரியா? அப்புறம் பொம்பளை பிள்ளைகிட்ட பேசாம யார்கிட்ட பேசுவா?
ஏண்டா அதுக்காக வந்து நீ உள்ள பேசு. ஏண்டா மேடையில வந்து ஒரு 100 பேருக்கு முன்னாடி விட விட விரியுதுன்னு சொன்னா அந்த பிள்ளை என்ன நினைக்கும்?
என்ன உள்ள பேசுறா?
அதை விட்ட பின்னாடி சுருங்கு என்ன
சுருக்குதுடா.
அப்புறம் உண்மைதானே?
நினைக்க?
ஏண்டா சூடா என்னடா சுருக்குது? புண்ணாக்கு திண்ணி மேல
என்ன நாடா நடத்துறீங்களா என்ன?
நீங்க என்ன கடலை புண்ணாக்குறது தெரிஞ்சிருக்கியா?
ஏய், நான் என்ன சொன்னேன்னா, விட விட விரியும், விட்டவனா.
எப்படி கேட்கலாம்? அப்படி கேள்வி கேட்கலாம்.
காருமா பச்சை பிள்ளைகிட்ட போய்
என்ன
என்ன அறியாத மாதிரி தெரியல. நான் என்னையா கேட்டுட்டேன் அப்படி?
ஐயா விட விட விரியுது அப்படி கேட்கலாமாடா?
நான் கேட்டா என்ன? விட விட வெளியே விட்டவனா சுருங்கும்னா என்னன்னு தெரியுமா?
அது என்னடா பெண்ணு?
மாடு சாணி
அது ஒரு பெண்ணு தானடா.
மாமா நீங்க என் பக்கம் இருக்கீங்க.
அந்த புள்ள போய் பின்னாடி போய் குனிஞ்சிட்டு பார்க்க போகுது பாரு.
நீ சொல்லியா?
சொல்ல.